தமிழக கபடி வீராங்கனைகள் பாதுகாப்பாக உள்ளதாக துணை முதலமைச்சர் udhayanidhi stalin தெரிவித்துள்ளார். சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பில் நடத்தப்பட்ட மாநில அளவிலான கலை திருவிழாவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகளையும் விருதுகளையும் வழங்கி பாராட்டினார். இதில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், அறநிலையத்துறை அமைச்சர் பி.கே. சேகர்பாபு, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், கல்வி அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய துணை முதலமைச்சர் udhayanidhi stalin, பள்ளிகளில் மாணவர்களின் பிடி பீரியடை வேறு ஆசிரியர்கள் வாங்காதீர்கள் என கேட்டுக்கொண்டார். பின்னர் விழாவில் பேசிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மத்திய அரசு பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை முறையாக வழங்கினாலே போதும் என்று கூறினார்.
அந்த வாசிச்சுக்கிட்டே அந்த கேட்குதா கேட்குதான்னு சொன்ன அந்த குழந்தைங்கள ஒரு 10 பேர்னாச்சும் கூட்டிகிட்டு டெல்லிக்கு போகணும். போய் அங்கே நின்று அங்கே இருக்கின்ற ஒன்றிய அரசுக்கு முன்னாடி தட்டி தட்டி கேட்குதா கேட்குதா, எங்களுக்கு தர வேண்டிய 2151 கோடி ரூபாய் நீங்கள் தரணுமே, கேட்குதா கேட்குதான்னு சொல்லணும் போல தான் இருக்குது. ஏன்னா ஏன் அது இந்த நிகழ்ச்சியில் சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த நிகழ்ச்சியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எஸ்எஸ்சி மூலமாக நடைபெற வேண்டிய நிகழ்ச்சி. 60:40 ரேஷியோவில் மாநில அரசும் ஒன்றிய அரசும் பங்கு போட்டு இதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்து நடக்க வேண்டிய நிகழ்ச்சி. ஆனால் இன்றைக்கு அவர்கள் தர மறுத்தாலும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், அவங்க யாரையா மறுக்கிறதுக்கு, நம்ம பிள்ளை பேரங்களுடைய திறமையை நம்முடைய மாநில அரசு நிதியிலேருந்து நம்ம கொண்டு வருவோம் என்று இன்றைக்கு இதை நிறுத்தாமல் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முதலில் அதற்கு காரணமாக இருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும் அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருக்கும் முதல்ல நம்முடைய கோடான கோடி நன்றியை நாம் தெரிவிக்க வேண்டும்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய துணை முதலமைச்சர் udhayanidhi stalin, தமிழக கபடி வீராங்கனைகள் பாதுகாப்பாக உள்ளனர், அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய முதலமைச்சர் அறிவுறுத்தினார் என கூறினார். பஞ்சாப் அரசு அதிகாரிகளுடன் தமிழக அதிகாரிகள் தொடர்பு கொண்டு உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
2024-25 இந்த ஆண்டிற்கான யூனிவர்சிட்டிஸ் மத்தியிலான பெண்கள் கபடி போட்டி பஞ்சாபில் உள்ள பத்திண்டா மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டிலிருந்து அன்னை தெரசா யூனிவர்சிட்டி, பெரியார் பல்கலைக்கழகம் மற்றும் அழகப்பா யூனிவர்சிட்டியிலிருந்து 36 வீராங்கனைகள் பிளேயர்ஸ் போயிருக்காங்க. அவங்க கூட 3 மேலாளர்கள், டீம் மேனேஜர்ஸ் மற்றும் 3 கோச்சஸ், பயிற்றுநர்கள் கூட போயிருக்காங்க. இன்று நடைபெற்ற மதர் தெரேசா பல்கலைக்கழகத்திற்கும் தர்பங்கா பல்கலைக்கழகத்திற்கும் இடையேயான அந்த கபடி போட்டியின் பொழுது தமிழ்நாட்டு வீராங்கனை மீது தாக்குதல் நடந்ததாக இன்று காலை புகார் வந்தது.
உடனடியாக தொலைபேசியில் அழைச்சு நாங்கள் பேசியிருக்கிறோம். இந்த புகாரின் அடிப்படையில் பயிற்றுனர் திரு பாண்டியராஜன் அவர்களை காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்து சென்றிருக்கிறாங்க.
வணக்கம், என் பேர் அபிஷேக். நான் சென்னையில் சென்ட் ஜோசப் ஹை ஸ்கூல் படிக்கிறேன். தமிழக அரசு மூலமாக கலைத்திருவிழாவில் நான் ஈரோடில் கிட்டார் வெற்றி பெற்றேன். இதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண ஆசிரியர்களுக்கும் நன்றி, பெற்றோர்களுக்கும் நன்றி. ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுக்கு நான் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். பரிசு வழங்கிய தமிழக அரசுக்கு நன்றி.
நான் வந்து பிளாக் லெவலில் வந்து மிமிக்ரி காம்படிஷனும் டான்ஸ் காம்படிஷனும் கலந்துருந்தேன். அது வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் போனேன். டிஸ்ட்ரிக்ட் லெவல்லேருந்து ஸ்டேட் லெவல் வந்து ஸ்டேட் லெவலில் மிமிக்ரி காம்படிஷனில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினால எனக்கு கலையரசன் என்ற அவார்டு எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த போட்டி எனக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு இந்த அவார்டு தருவாங்கன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் udhayanidhi stalin சார்கிட்ட வாங்கினதும் எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. கூடவே அன்பில் மகேஷ் சாரும் இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
பேர் மரிய விக்டர், மதுரவாயல் ஸ்கூல்லேருந்து வரேன். இன்றைக்கி கலை திருவிழாவில் புல்லாங்குழல் இசைக்கருவி போட்டியில் முதலிடம் பெற்றது. பரிசு வாங்க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மாண்புமிகு துணை முதல்வர் கையால் வாங்குறது இன்னும் கூடுதல் மகிழ்ச்சியை வெளிக்கொண்டு வருது. மேன்மேலும் போட்டியில் வளரணும்னு நினைக்கிறேன். நன்றி.
கலை திருவிழாவில் மாநில அளவில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வீணையில் வாங்கியிருக்கேன். அதனால் முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் ரொம்ப thanks.